We all need prayer partners, prayer friends, prayer circle என்று பார்க்கின்றோம். அது எவ்வளவு முக்கியம், எவ்வளவு ஜெயத்தை கொண்டு வருகின்றது என்று நாம தியானித்துக் கொண்டிருக்கிற தானியேல் புத்தகத்திலும் பார்க்க முடியும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கூடி ஜெபித்தால் கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். தனிப்பட்ட ஜெபம் எவ்வளவு முக்கியமாய் இருக்கின்றதோ அப்படியே வேதாகமம் முழுவதும் பார்க்கும் பொழுது கூடி ஜெபிக்கின்ற ரெண்டு பேர் கூடி ஜெபிக்கும் பொழுது பெரிய காரியங்கள் நடக்கும். பிரியமானவர்களே, மோசே சோர்ந்து போயிரு கையை கீழே வைக்கிறார். அப்ப உடனே ஆரோன் என்ன செய்யறாரு, கையை உயர்த்தி அப்படி ஒரு கட்டை மேல வச்சதுமே கையை உயர்த்தி கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் வேதம் சொல்லுகிறது அமலேக்கியர்கள் விழுந்தார்கள் என்று. அப்போ இந்த சோர்வடையும் போது நம்ம கையை உயர்த்ததுக்கு ஒரு ஆரோன் தேவையாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டு பகுதியில பவுலும் சீலாவும் சேர்ந்து ஜெபிக்கின்றார்கள். அங்கே சிறைச்சாலை அசைந்தது என்று வேதத்திலே பார்க்கின்றோம். கதவுகள் எல்லாம் திறந்தது என்று பார்க்கின்றோம். கதவுகள் எல்லாம் திறக்க வேண்டும் என்றால் சேர்ந்து ஜெபியுங்க. அடைக்கப்பட்ட கதவுகளை ஆண்டவர் திறக்கின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, சேர்ந்து ஜெபிப்பதற்காக இயேசு கிறிஸ்து மத்தேயு 17வது அதிகாரத்துல பீட்டர், ஜேம்ஸ் அண்ட் ஜானை கூட்டிட்டு போறாரு. மலை மீது போகும்போது மறுரூபமாகின்ற மலையாக சொல்லுகின்றோம். அவரே டிரான்ஸ்பிகர் ஆகி அங்கே பார்க்கின்றார்கள். கெத்செமனே தோட்டத்துக்கு போகும்போதும் பீட்டர், ஜேம்ஸ், ஜான் வாங்க ஜெபம் பண்ண போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. ஏன்னா வரப்போகிற காலங்கள் கொடுமையான நேரத்தை இயேசு கிறிஸ்து சந்திக்க போறார் என்று தன் ஆவியிலே உணர்ந்து கெத்செமனே தோட்டத்திலே பிதாவினிடத்திலே கண்ணீர் விட்டு ஜெபித்தார் என்று பார்க்கின்றோம். We all need prayer partners, prayer friends, prayer circle என்று பார்க்கின்றோம். அது எவ்வளவு முக்கியம், எவ்வளவு ஜெயத்தை கொண்டு வருகின்றது என்று நாம தியானித்துக் கொண்டிருக்கிற தானியேல் புத்தகத்திலும் பார்க்க முடியும். தானியேல் புத்தகத்துல ராஜா ஒரு அங்க ஆணை இடுகிறார். அங்க ஆணை இட்ட பிறகு தானியேல் என்ன பண்றார் பாருங்க. 2வது அதிகாரம் 16, 17, 17, 18 வசனங்களை வாசிக்கின்றேன். பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் நானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடு கூட அழியாதபடிக்கு இந்த மறைப்பொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக அனனியா, மிஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். வாடா அனனியா வா, மிஷாவேல் வா, அசரியா வா, எல்லாம் போய் ஜெபம் பண்ணலாம்.
இந்த நம்மளாம் அழிஞ்சு போகாதபடிக்கு அப்படின்னு ஒரு Prayaer கூட்டணியை அங்க அமைக்கிறாரு. ஒரு Prayaer ஃப்ரெண்ட்ஷிப் அங்க உறுதிப்படுத்துகின்றார். அப்படி நாம Prayaer ஃப்ரெண்ட்ஷிப், Prayaer சர்க்கிளை வச்சிருக்கோமா? இல்லைன்னா பிரியமானவர்களே உண்டாக்குங்க, உண்டாக்கி ஜெபிக்க பழகுங்க. அப்படி இணைந்து ஜெபிக்கும் பொழுது நாம சோர்ந்து போகின்ற வேளையிலே அவர்கள் தட்டி கொடுப்பாங்க. அவர்கள் தட்டி கொடுக்கின்ற வேளையிலே நாம இணைந்து ஜெபிக்கின்ற பொழுது பெரிய அசைவுகளை நாம் ஏற்படுத்த முடியும். இந்த ஒரு ஜெயத்தின் சக்தியோடு கூட நாம் தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, show us the correct prayer partner, Lord, like how Silas was with Paul. ஆண்டவரே, அப்படியாக கர்த்தாவே, ஆண்டவரே, ஆரோன் எப்படி மோசேக்கு இருந்தாரோ, இயேசுவே நீங்க ஜெபிக்கும் பொழுது நீங்க எப்படி கர்த்தாவே பீட்டர், ஜேம்ஸ் அண்ட் ஜானை கூட்டிட்டு போனீங்களோ அதே போல கர்த்தாவே எங்களுக்கு ஒரு Prayaer சர்க்கிளை உண்டாக்கி ஆண்டவரே நாங்க Prayaer ஃபெலோஷிப்பாக ஜெபித்து ஜெயம் பெற இயேசுவின் பாதத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.